அருள் பெருஞ்சோதி தனிப்பெருந்துறை வள்ளலார் கடலூரில் ஜோதியில் கலந்த பூச நாள். அற்புதமாக உலகம் தோன்றிய நாள் முதல் இதுவரை வானில் கலந்தவர் பூவுடலோடு மாணிக்க வாசகர் இறைவனடி சேர்ந்தார். வள்ளலார் தீபஜோதியில் பூவுடலோடு இறைவனடி சேர்ந்தார். இதன் தாத்பரியம் என்ன? சைவம் ஒன்றே. புல்லையும் காய்கறிகளையும் மட்டுமே சைவமாக உண்ட மாடு பசு காளைகளை விபூதியாகவும் நமக்கு தூய்மையான பாலாகவும் தரும்பொழுது நாம் அவற்றை சுவைக்கலாமா? கூடவே கூடாது, அதர்மமாகும்.